யானைக்கு காதுகள் ஏன் முரண் போல் பெரிதாக இருக்கிறது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பூமியின் தரைப்பகுதியில் வாழக்கூடிய பாலூட்டி உயிரின வகைகளில் வந்து யானை உருவத்தில் மட்டுமே பெரிதல்ல, புத்திசாலித்தனத்திலேயுமே வந்து முன்னிலையில் வந்து நிற்கக்கூடிய ஒரு விலங்குன்னு சொன்னால் அது யானை தான். இவை பார்த்தீங்கன்னா வலுவான ஞாபக சக்தியும் ஆழ்ந்த உணர்ச்சி பிளம்பும் வந்து கொண்டும் தனது இனத்துடன் நெருங்கிய ஒரு தொடர்பு வைத்து தான் வாழ்ந்து வருகிறது. இவற்றிடம் பார்த்தீங்கன்னா உள்ள முக்கிய அம்சங்களில் ஒன்று தான் முரம் போன்ற ஒரு பெரிய அளவிலான இரண்டு காதுகள். இது யானைக்கு வந்து அழகியல் சார்ந்த ஒன்றாக மட்டுமே பார்க்கப்படுகிறதில்லை. வெப்பம் சூழ்ந்த இயற்கையான காடுகளில் வந்து யானைகள் வாழ்வதற்கு அவற்றின் காதுகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் உதவி புரிகிறதாம். மனிதர்களுக்கு வியர்ப்பது போல தான் யானைக்கு வந்து வியர்க்கிறதில்லை. அதற்கு பதில் தான் வந்து அதன் காதுகளில் வந்து வலை போல வந்து பின்னி கிடக்கக்கூடிய அந்த இரத்த குழாய்களில் தான் உடலின் வந்து உஷ்ணமடைந்த இரத்தம் வந்து சேகரிக்கப்படுகிறதாம். பிறகு அங்கிருந்து வந்து அந்த இரத்தம் வெளியே வந்து தெரியும்படி இருக்கும் மெல்லிய ஒரு தோலில் உள்ள அந்த இரத்த குழாய்க்குள்ள வந்து பாய்கிறதாம். அப்போதுதான் யானையின் காது மடல்கள் வந்து விசிறி போல வந்து அசைந்து வீசி கொண்டிருக்கிறதால வந்து சூடான இரத்தம் வந்து குளிர்ச்சி அடைகிறதாம். குளிர்ந்த இரத்தம் பார்த்தீங்கன்னா மீண்டும் உடல் முழுக்க பாயும் போதுதான் அதன் உடல் சூடு குறைகிறதாம். இந்த முறையில தான் 20% இரத்தம் வந்து குளிர்ச்சி அடைவதால் தான் அதிக வெப்ப காலங்களையும் யானையால் வந்து உயிர் வாழ முடிகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா அதிக உஷ்ணமான ஆப்பிரிக்காவில் வாழும் யானைகளின் காதுகள் மற்ற பகுதியில் வாழக்கூடிய யானைகளின் காதுகளை விட மிக பெரிதாக இருக்கும். இதனால் உடல்ல அதிக பகுதி வந்து இரத்தத்தை வந்து அதனால் குளிர்விக்க முடியும். பழமை வாய்ந்த ஒரு யானையின் எலும்பு கூடுகளும் வந்து இதை வந்து நிரூபிக்கிறதாம். குளிர்ந்த பிரதேசத்தில் வாழ்ந்து இறந்த யானைகளின் காதுகள் அளவில் பார்த்தீங்கன்னா சிறியதாகவே இருக்கிறதாம். ஏனென்று சொன்னால் அதிக உஷ்ணத்தை வந்து வெளியேற்ற வேண்டிய அவசியம் இல்லை தானே, அவற்றிற்கு இருந்ததும் இல்லை. இது தவிர யானையின் காதுகளுக்கு வந்து கேட்கும் திறன் அதிகமாக இருக்கிறது. குறைந்த அதிர்வலை கொண்ட சத்தங்கள் வந்து அதை ஏற்று தனது உருமல் மூலம் வந்து மைல்களுக்கு அப்பால் வந்து உள்ள தனது குழு உறுப்பினர்களுக்கு வந்து செய்தி அனுப்பித்தான் எச்சரிக்கும் வகையில தான் இந்த யானையின் காதுகள் வந்து அமைந்திருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தங்களுடைய உணர்ச்சிகளின் உள் அர்த்தத்தை உணர்ந்து கொள்ளும் அறிவுடையவையாகவும் யானைகள் இருக்கிறது. உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்த வந்து கைகளோ முகமோ இல்லாததால் தான் யானை தனது காது மடல்களையே வந்து செய்திகளை வந்து வெளிப்படுத்த உபயோகிக்கப்படுகிறதா. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது தனது இருப்பிடத்தை வந்து மாற்ற விரும்பித்துன்னு சொன்னால் காதுகளை வந்து முன்னுக்கு கொண்டு வந்து முரட்டுத்தனமாக வந்து மிரட்டும் வகையில் அசைக்குமாம். இதில் இருந்து அதன் கூட்டாளிகளும் அங்கிருந்து வந்து கிளம்ப வேண்டிய ஒரு நேரமாம். அதை வந்து அந்த யானைகள் வந்து புரிஞ்சு கொள்ளுமாம். யானை தனது காதுகளை வைத்து அதிகம் வந்து ஆதிக்கம் செய்கிறதாம். எச்சரிக்கை, கீழ்ப்படித்தல் இதெல்லாம் வந்து அதனுடைய உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது.
தனது வந்து பெரிய சைஸ் காதுகளை தான் வந்து சூரிய ஒளியின் தாக்கத்தில் இருந்து கழுத்து, முகம் இது போன்ற பாகங்களை வந்து பாதுகாக்கவும், ஈ பூச்சிகளை அதெல்லாம் வந்து காதுக்குள்ளே வந்து நுழைய விடாமல் வந்து தடுக்கவும் பயன்படுத்தி கொள்கிறதாம் இந்த யானைகள். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.